ரேஷன் அட்டைக்கு 1000 கிடைக்காதவர்கள் விபரம் அதிரடி உத்தரவு. பொங்கல் பரிசுத்தொகை யார் யாருக்கெல்லாம் வழங்கப்படவில்லை என்ற விவரங்களை சமர்ப்பிக்கும்படி சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாய் ரொக்கம், அரிசி, வெல்லம், கரும்பு உள்ளிட்ட பொருட்களுடன் பரிசுத் தொகுப்பு வழங்கப்பட்டது. இந்த பரிசுத் தொகுப்பை பெற டோக்கன் வழங்கிய தேதியில் ரேஷன் கடைக்கு சென்றபோது கடை மூடப்பட்டிருந்ததால் பரிசுத் தொகையை பெற முடியவில்லை என்பதால் பரிசுத் தொகையை வங்கிக் கணக்கில் செலுத்த உத்தரவிட வேண்டும் என ராமநாதபுரத்தைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் என்பவர் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். தமிழக அரசு 2024ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி மாத தொடக்கத்தில் ரூபாய் 1000 பொங்கல் பரிசு தொகையுடன் ஒரு முழு கரும்பும் இலவச வேட்டி சேலையும் வழங்குவதாக அறிவித்திருந்தது. இதற்கான டோக்கன்கள் ஜனவரி 9ஆம் தேதி முதல் வழங்கப்பட்டு பொங்கலுக்கு முன்னர் மற்றும் பொங்கலுக்கு பின்னர் பரிசுத் தொகுப்புகள் ரேஷன் கடைகளின் வாயிலாக வழங்கப்பட்டது. ஆனால் டோக்கன் வழங்கப்பட்ட குறிப்பிட்ட தேதியில் ரேஷன் கடை மூடப்பட்டிருந்ததால் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படவில்லை என்று குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் 1 கோடி பேருக்கு மேல் பரிசுத் தொகை வழங்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் பொங்கல் பரிசு தொகுப்பு யாருக்கெல்லாம் வழங்கப்படவில்லை என்ற விவரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது.